அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். அருந்ததிராய் மீது போடப்பட்ட U A P A, யார் இந்த அருந்ததிராய்? மிக முக்கியமான ஒரு விஷயம். நாட்டில் பல்வேறு விதமான அரசியல் சூழ்நிலைகள் நடந்து கொண்டிருந்தாலும் ஒரு பக்கம் சமூக செயல்பாட்டாளர்களை இல்லை மக்களுக்காக பேசக்கூடியவர்களை ஒடுக்கக்கூடிய செயல்முறை என்பது நடந்து கொண்டே இருப்பதை நம்ம கவனிச்சே ஆகணும். அதை கவனிக்காம நம்ம அரசியல் மட்டுமே பேசிட்டு இருந்தோம்னா இந்த நாடு அப்படியே போயிடும். ஏன்னா நமக்காக போராடக்கூடியவர்கள் இல்லை அவங்க முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளை தான் இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பேசிக் கொண்டிருக்கின்றன அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த அருந்ததிராய் மீது போடப்பட்ட U A P A வழக்கிற்கு அரசியல் கட்சிகள் பல்வேறு தலைவர்கள் தங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துள்ளார்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இதை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் நமக்கு இருக்கு. ஏன் இந்த அளவுக்கு அவர்கள் போராடுகிறார்கள், இல்லை ஏன் அந்த அரசியல் கட்சிகள்லாம் வந்து இப்ப பிஜேபி கண்டனம் தெரிவிக்குது, அப்படி என்ன இவங்க பண்ணிட்டாங்க, இல்ல இவர்கள் ஏன் இந்த சமூகத்திற்கு தேவையான ஆட்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த சமூகம் எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அருந்ததிராய் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாவலிஸ்டா இருந்திருந்தாங்க. அதோட அவர்கள் சமூக செயல்பாட்டாளராகவும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பவர். அவருடைய தமிழ் மொழிபெயர்ப்புகள்லாம் வேற வந்திருக்கு. இந்த வெற்றிக்கொடிகளை வந்து உட்டு கேட்டல், சின்ன விஷயங்களின் கடவுள் அப்படின்ற நாவல்கள் எல்லாம், இல்ல ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாம். இப்போ இப்படி பார்க்கும் பொழுது அருந்ததிராய் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஆங்கில நாவல்களுக்கு வழங்கப்படக்கூடிய மிக உயர்ந்த விருதான புக்கர் பரிசு அவங்க பெற்றிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சின்ன விஷயங்களின் கடவுள் அப்படின்ற நாவலுக்காக. அதோட மட்டும் இல்ல, அவங்க தேசிய விருதையும் வாங்கியிருக்காங்க நம்ம இங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சிறந்த ஒரு திரைக்கதை எழுதியதுக்காக. ஆனால் அந்த தேசிய விருதை அவங்க திரும்பி அளிச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க திருப்பி கொடுத்துட்டாங்க. அதாவது இந்த மோடி அரசாங்கத்தின் கீழ் மத சகிப்புத்தன்மை என்பது இல்லை, வலதுசாரி தன்மை மேலோங்கி உள்ளது, இதன் காரணமா எனக்கு இந்த நாடு கொடுத்த விருது வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. இவர்கள் மிக முக்கியமான ஒரு செயல்பாட்டாளராக அறிவதற்கான காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நர்மதை அணை தொடர்பான விஷயங்கள்ல அவங்க போராடி இருக்காங்க. அதோடு சேர்ந்து பல்வேறு விதமான இங்க இருக்கக்கூடிய வலதுசாரி சிந்தனைகளுக்கு எதிரான கோட்பாடுகளை முன்னிறுத்தி இருக்கிறார்கள். வெளிப்படையா மாவோயிசம் பத்தி பேசியிருக்காங்க, காஷ்மீர் தொடர்பான பிரச்சனைகளை பேசியிருக்காங்க. இப்ப இவர்கள் மீது தொடுக்கப்பட்டுள்ள இந்த U A P A வழக்கு என்பது காஷ்மீர் தொடர்பானதுதான். எப்ப இந்த வழக்கு தொடரப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல தொடரப்படுகிறது. இவங்க மீது மட்டும் இல்ல, இன்னொரு ஆள் வந்து ஷேக் ஹவுசன் ஹுசைன், இவர் வந்து மத்திய பல்கலைக்கழக, அதாவது காஷ்மீர் மத்திய பல்கலைக்கழகத்துல சட்டப்பிரிவினுடைய தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார், பேராசிரியரா. இப்ப இவர் மீதும் இந்த U A P A போடப்படுகிறது. இதை போடுறவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுஷில் பண்ட். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி பத்துல இந்த வழக்கு என்பது தொடரப்படுகிறது. இவங்க எப்ப பேசினாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பத்து.
சரி, அப்படி என்ன பேசினாங்க, ஏன் இவங்க மீது இந்த அளவுக்கு சட்டம் போடணும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா காஷ்மீர் விவகாரம் பத்தி பேசுறாங்க. அதாவது காஷ்மீர் வந்து என்றுமே இந்தியாவோடு இணைந்திருந்தது இல்லை, அது வந்து தனித்து செயல்படக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களையோ இல்லை அந்த நிலத்தையோ இங்க இருக்கக்கூடிய இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ட்டு இந்த சுஷில் பண்ட் அவர்கள் கொடுத்த குறிப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி தான் வழக்கு பதியப்படுகிறது. அப்ப இது இங்க இருக்கக்கூடிய பிரிவினையை பேசக்கூடிய ஒன்றாக இருக்கு, அதனாலதான் நாங்க UAPA சட்டத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இதற்கு இங்க டெல்லியினுடைய துணைநிலை ஆளுநர் விஜி சக்சேனா அவர்கள் இதற்கு ஒப்புதல் அளிச்சிருக்கார். இப்ப அளிக்கிறார். எப்ப ரெண்டாயிரத்தி பத்துல பேசினதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட பதினாலு வருஷம். இதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒண்ணு நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய தண்டனை சட்டம் நூத்தி ஐம்பத்தி மூணு ஏ, நூத்தி ஐம்பத்தி மூணு பி, அப்புறம் இதர சட்டப்பிரிவு ஐநூத்தி அஞ்சின் கீழும், அப்புறம் குற்றவியல் நடைமுறை சட்டம் சிஆர்பிசி நூத்தி தொண்ணூத்தி ஆறின் கீழும் அதே துணைநிலை ஆளுநர் அனுமதி அளிச்சிருக்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இந்த வழக்குகள் ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலையில தான் இப்போ UAPA வழக்கு என்பது பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ இது என்னன்னா, இது இது மூலயமா உள்ள போயிட்டா அவங்க ஜாமீன் வாங்குறது ரொம்ப கஷ்டம், வாங்கவே முடியாது, வெளியே வர முடியாது. அதாவது உன் மீது விசாரணை விசாரணை எல்லாம் கிடையாது, எடுத்து உள்ள போட வேண்டியதுதான் UAPA உபா சட்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்ப இது வந்து அருந்ததிராய் மீது மட்டும்தான் போடப்பட்டிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பல்வேறு நபர்கள் மீது இந்த UAPA போடப்பட்டிருக்கு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பேசும்பொழுது நம்ம பீமா குவார்கான் வழக்கை பேசியோம். அதுலதான் பல்வேறு விதமான தலைவர்கள் இந்த UAPA சட்டத்தின் கீழே அரெஸ்ட் ஆனாங்க. இன்னும் அவங்களாம் வெளியே வரல அப்படின்றது ரொம்ப முக்கியம். அவர்கள் அவர்கள் மீது என்னென்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து மாவோயிஸ்ட் கூட வந்து தொடர்புல இருந்தீங்க, நீங்க வந்து நக்சலைட்டோட தொடர்புல இருந்தீங்க, நக்சலைட்லாம் வந்து இந்த பீமா கோரேகான் அந்த இதுல பல்வேறு விதமான பொருள் உதவிகளை வழங்கியிருக்காங்க, அவங்க தலைமையில தான் வந்து இந்த கூட்டம்லாம் நடந்திருக்கு, அப்ப நீங்க பிரிவினை பேசக்கூடியவர்கள் அப்படின்ட்டு. இதுல முக்கியமானவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டான் சுவாமி அவர்கள், ஆனந்த் டென்டும்பே அவர்கள், இவங்கெல்லாம். ஸ்டான் சுவாமி அங்க பல தடவை வந்து பழங்குடியினருக்காக போராடிய ஒருவர், பழங்குடியின மக்களினுடைய விடுதலைக்காக இங்க தமிழ்நாட்டில இருந்து. இப்ப சிறைவாசத்திலே அவர் வந்து உயிரிழந்தார். அவருக்காக நீங்க பலமுறை ஜாமீன் கேட்டோம், இல்ல மருத்துவ வசதிக்காக வெளியே வரணும் அப்படின்ட்டு சொல்லி கூட நீதிமன்றங்கள் விடவே இல்லை. அந்த அளவுக்கு UAPA ரொம்ப முக்கியமான ஒரு சட்டம், வெளியே வர முடியாது. இப்ப அந்த அளவிற்கு இங்க மக்களுக்காக, பழங்குடியின மக்களுக்காக போராடின ஒருத்தவரை நீங்க தூக்கி அந்த இந்த சமூகத்துக்காக பேசினாரு அப்படின்ற காரணத்திற்காக நீங்க உள்ள தள்ளுறீங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதுல ஹத்ராஸ் ஹத்ராஸ் கொலை வழக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுல பத்திரிகையாளர் ஒருவர் மீது UAPA சட்டம் பாய்கிறது. யார் அவர் பேரு? சித்திக் கப்பன் அவர் மீது. அப்ப இந்த பத்திரிகையாளர் என்ன பண்றாரு, அந்த ஹத்ராஸ்ல நடந்த பல்வேறு விதமான சம்பவங்களை, உண்மை நிகழ்ச்சிகளை அங்க போயிட்டு மக்களிடத்துல கலெக்ட் பண்ணி வெளியிடுறாரு.
இப்ப இதை வெளியிட்டீங்க அப்படின்ற காரணத்துக்காக நாட்டுக்கு அச்சுறுத்தல், இது இதெல்லாம் எப்படி சேரும்? அதில் ஒரு உண்மை சம்பவத்தை இருக்கிறத இருக்கிறதா எழுதுனா உங்களுக்கு தப்பா? அப்ப பொய்யோட சேர்த்து புனைவோட சேர்த்து இப்படிலாங்க இப்படிலாங்க அப்படின்ட்டு சுவாரஸ்யமோட பேசுறதான் ஒரு உண்மையான ஜேர்னலிஸ்டா சொல்லுங்க? அப்ப உண்மையை பேசினால் இங்க UAPA பாயுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்ப யார் தாங்க பேசுவா உண்மையை? இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கும், பொண்ணை கொலை பண்ணும், பொண்ணை வந்து ரேப் பண்ணும், அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்கக்கூடாது. கேட்டால் அவங்க ஆதிக்கத்தை சார்ந்தவர்கள், புல்டோசரை வச்சு நீங்க வீட்டு அடிப்பீங்க, இப்போ இதெல்லாம் நாங்கள் கேட்கக்கூடாதா? அப்புறம் இன்னொன்று டெல்லி கலவரம், அது ஒன்று. இதோட சேர்த்து இப்போ இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பேச வேண்டிய தேவை இருக்கு. இப்போ அருந்ததிராய் போன்றவர்கள் இந்த சமூகத்திற்காக பேசக்கூடியவர்கள், இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள். அதாவது இந்த இந்த மக்களுக்கு என்ன தேவை, இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் எந்த அளவிற்கு மாறுபட்டுள்ளது, நீங்க ஏன் இந்த அளவிற்கு இஸ்லாமிய வெறுப்பை கக்கி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ட்டு தொடர்ந்து எழுதி கொண்டிருப்பவர்கள். அவனுடைய வெட்டுக்கிளிகளை உற்று கேட்டல் அந்த ஒரு புக்கு படிச்சீங்கன்னா அந்த அளவிற்கு சுவாரஸ்யம் மிகுந்ததா இருக்கும். சுவாரஸ்யம் அப்படின்றது உண்மைத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். நீங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல நடந்த குஜராத் கலவரம் பத்தி அவங்க அப்பட்டமா எழுதியிருப்பாங்க. இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து எப்படி ஆக்கிரமித்துள்ளது, இங்க இருக்கக்கூடிய மக்களை எப்படி அடிமைப்படுத்தியுள்ளது, இந்த இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் எந்த அளவுக்கு மாசுபட்டுள்ளது அப்படின்றத பேசியிருப்பாங்க. இதன் இதன் பின்னணியில உலக நாடுகள் எல்லாம் எவ்வாறு கைகோர்த்துள்ளன அப்படின்றத கொடுத்து பேசியிருப்பாங்க. இந்தியாவுக்குள்ள நடக்கிற இந்த மத பிரச்சாரம் இருக்கு பாத்தீங்களா, மத வெறுப்பு பிரச்சாரம் போன்ற வகையில் இதற்கு அந்நிய நாடுகளினுடைய பங்கு என்னவா இருக்கு, அந்நிய நாடுகளிலிருந்து எந்த அளவிற்கான அழுத்தம் என்பது கொடுக்கப்படுகிறது, இல்ல இந்த டைம்ல அமெரிக்கா போன்ற நாடுகள்ல என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் பேசப்பட்டிருப்பாங்க. அதாவது உலக அரசியலோட சேர்த்து இங்க இருக்கக்கூடிய இந்திய அரசியலை பேசக்கூடியவர்களில் மிக முக்கியமானவர்கள் அருந்ததிராய். இப்ப இவங்க ஏன் நான் ஏன் இன்னைக்கு இந்த விஷயத்தை எடுத்து பேசணும் அப்படின்ட்டு நினைச்சேன்னா, அதாவது ஒரு உண்மை இருக்கு, அந்த உண்மையை வெளிக்காட்டக்கூடிய ஒருவரை நீங்க கைது செஞ்சு உள்ள போறீங்கன்னா அப்ப இந்த இடத்தக்கூடிய மக்கள் எப்படி ஒரு விஷயத்தை தெரிஞ்சுப்பாங்க? இப்ப எத்தனை பேருக்கு அருந்ததிராய தெரியும் அப்படின்ட்டு தெரியல. ஆனாலும் அவர்கள் மீது ஒரு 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 எதிர்ப்பு என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இல்ல அதை வெளியே வரக்கூடாது. அதாவது அருந்ததிராய் சொன்ன விஷயம் எல்லா மக்களுக்கும் போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா கிடையாது. ஆனா ஒரு சில மக்களுக்கு போகுது. ஆனா அந்த ஒரு சில மக்களுக்கு கூட போகக்கூடாது நம்ம செய்யக்கூடிய தவறுகள் அப்படின்ட்டு நினைக்கிறதா இங்க கூடிய சர்வாதிகாரம். அதுதான். அதாவது ஒரு அரசு எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ஒரு அரசு தன் மீது வரும் விமர்சனங்களை எதிர்கொள்ளக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். அந்த விமர்சனங்களில் எது சரியோ அதனை தங்களுடைய செயல்பாட்டில் தங்கள் மீது வரக்கூடிய விமர்சனங்களை திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அரசாக இருக்க வேண்டும். ஆனா இந்த பிஜேபி அரசு அப்படி இருக்கவே இல்லை. ஏன் சொல்றேன் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கு ஒருவர் மீது ரெண்டு பேர் மீது போடப்படுகிறதா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒரு குறிப்பு சொல்லப்படுகிறது, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட UAPA வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன அப்படின்ட்டு அவங்க சொல்றாங்க. சரி, இந்த வழக்குகள் பதிவு செய்யப்படுது, ஓகே. நீங்க வந்து இந்திய இந்தியாவை பிரிக்கிறாங்க, இல்ல பிரிவினை சார்ந்து பேசுறாங்க, அதாவது இந்த நாட்டுக்கு அச்சுறுத்தலான செய்திகள் விவாதிக்கப்படுகின்றன அப்படின்ற அடிப்படையில இந்த வழக்கை நீங்க மேற்கொள்றீங்க. ஆனா இதற்கான அடிப்படை ஆதாரங்களை ஆதாரங்களை திரட்டி கொடுப்பது உங்களுடைய வேலை. சரி, அந்த ஆதாரங்கள் எதனா ஒண்ணுனாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டா அதற்கான ஆதாரங்களே இல்லை.
இன்னும் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மொத்த வழக்குகளில் வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் பேர் மீது தான் நீங்க குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்கீங்க. ஆமா இது உண்மைதான் அப்படின்ட்டு. இப்போ மற்றவர்கள் மீது இன்னும் குற்றங்கள் நிரூபிக்கப்படாமலே அதிக பேர் U A P A வழக்கில் உள்ளே இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இன்னை வரைக்கும் ஜாமீன் கிடைக்காத உள்ளிட்டு இருக்காங்க. ஸ்டான் சாமி போன்றவர்கள் அப்படி இருந்தவர் தான். அப்ப இதன் மூலமா என்ன தெரிகிறது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் அருந்ததிராயை பேசணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்னா, இங்கே மக்களுக்காக போராடியவர்கள் மீது இல்லை போராடக்கூடியவர்கள் மீது இந்த அரசு ஒடுக்குமுறையை செலுத்தி கொண்டிருக்கிறது. ஏன் நம்ம பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது இதற்காக தான். பாஜக தன் மீது வரக்கூடிய விமர்சனங்களை எதிர்கொண்டால் பிரச்சனையே இல்லை. ஆனால் தன் மீது விமர்சனமே வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனை. அப்ப நீங்க ஒரு விஷயம் செய்றீங்க, அது தப்புங்க அப்படின்ட்டு சுட்டி காட்டினா சரி ஓகே அப்படின்ட்டு திருத்திக்கணும். அதை நீங்க பண்ணவே மாட்டீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா, நீ என்ன என்ன சொல்றது அப்படின்ட்டு தூக்கி உள்ள போறீங்க. அப்ப இப்படி போனா நமக்கு தேவையான உரிமைகளையும் நமக்கு தேவையான அடிப்படையான விஷயங்களையும் செய்து கொடுப்பவர்கள் யாராக இருப்பார்கள்? இப்ப இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. எங்கோ ஒரு மூலையில நமக்காக யாரோ ஒருத்தவங்க போராடிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம நினைக்கணும்ல. நமக்கு எதிரான சட்டங்களுக்கு எதிராக தொடர்ந்து மக்கள் மத்தியில் குரல் எழுந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர்கள் எப்பொழுதுமே ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், இல்லைன்னா இந்த மாதிரியான அச்சுறுத்தலுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம் இல்லை. இப்போ உன்னை தூக்கி நான் உள்ள போட்டேன்னா நாளைக்கு எவன் பேசுவான், நாளைக்கு பேசுனா அவனும் உள்ள தூக்கி போடுவேன் அப்படின்ற ஒரு பயம் இருக்கும்ல. இப்போ இதை தெரிஞ்சுக்க வேண்டியதுதான் நம்ம ரொம்ப முக்கியம். இதை நம்ம மக்களிடத்துல ஃபர்ஸ்ட் பரப்பணும். இங்க பாருங்க, நம்ம இங்க இருக்கோம், நமக்காக யாரோ ஒருத்தவங்க போராடிட்டு இருக்காங்க, ஆனா அவர்கள் மீதுலாம் இந்த மாதிரியான சட்டம் போடுறாங்க அப்படின்ட்டு எத்தனை பேருக்கு இங்க தெரியும்? எத்தனை பேர் அதை தெரிஞ்சுக்க விரும்புறோம்? அரசியலோடு சமூகத்தையும் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை என்பது இருக்கு அப்படின்றத நான் சொல்லிக்க விரும்புறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.